அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த துல்ஹஜ் மாதத்தில் நீங்கள் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட நியத்து வைங்க. நியத்து வச்சாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டால் கூட அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். அந்த அளவு மகத்துவமான ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, பெரிய ஒரு தேவை இருக்குது, ஆனால் எங்களுக்கு இலகுவாக ஒரு அமல் இருக்கணும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த அமல் போதுமானதாக இருக்கும். இந்த அமலை மட்டும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஒரு தேவைக்காக நீங்கள் நியத்து வச்சு நல்ல முறையில் முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு தேவைக்காகவும் நீங்கள் இதைத்தான் நீங்கள் நியத்து வைப்பீங்க. அந்த அளவு ரொம்ப நம்பிக்கையான அமல், பலராலும் சோதிக்கப்பட்ட அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த அமலை எப்படி செய்யணும், இதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த ஒரு அமலை எல்லா தேவைகளுக்குமே நம்ம நியத்து வைக்கலாம். அதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைகளுக்காக, அதாவது ஒரு வியாபாரம் நல்ல முன்னேற்றத்துக்கு போகணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல வீடு கிடைக்கணும், ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை அமையணும், அல்லது ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அல்லது தேர்வுகளில் வெற்றி பெறணும், அல்லது ஒரு பெரிய தேவை இருக்குது அது நல்ல முறையில் நடக்கணும், நீண்ட நாளாக தடைப்பட்டுட்டு இருக்குது அந்த காரியம் நடக்கணும், இன்னும் செல்வம் எங்களுக்கு பரக்கத்தாக கிடைக்கணும், எங்கள் வீட்டில் வறுமை இருக்குது, இப்படிங்கிறவங்க எதற்காக வேணும்னாலும் நீங்கள் நியத்து வைக்கலாம். ஹலாலான தேவை எதுவாக இருந்தாலும் இந்த அமல் உங்களுக்கு அதை பூர்த்தியாக்கி தரும். இப்போது முதல்ல அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான். ரொம்ப ஒரு குட்டி செலவாத். இந்த செலவாத்திற்கு பெயர் என்ன அப்படின்னா தருதே ரஹ்மா, ரஹ்மத்தான செலவாத் அப்படின்னு பெயர் பெற்ற ஒரு செலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியிர் ரஹ்மா. அவ்வளோதான், ரொம்ப குட்டி செலவாத். நம்ம எப்போதுமே ஓதுற செலவாத்துக்களையெல்லாம் விட இது ரொம்ப குட்டி செலவாத்து தான். இந்த செலவாத்தை தான் நம்ம எப்படி நியத்து வைக்க போகிறோம் அப்படின்னா பதினோரு நாட்கள் பதினோரு இஷாவுக்கு பிறகு நான் செய்யறேன் அப்படின்னு நியத்து வைக்கணும். இந்த அமலை இஷாவுக்கு பிறகு தான் செய்யணும். அதற்கு பிறகு எப்படி செய்யணும் அப்படின்னா சலாத்துல் ஹாஜத் ரெண்டு ரக்காத்து நீங்கள் தொழுகணும். அதில் நீங்கள் எதை வேணாலும் ஓதி தொழுதுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஓதி முடிச்சுட்டு ஒரே இருப்பில் நீங்கள் இந்த செலவாத்தை ஆயிரத்தி நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சஜிதாவில் போயிட்டு துவாவை கேளுங்க. இப்படியே தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்கள் இஷாவுக்கு பிறகு இந்த திக்ரை ஆயிரத்தி நூறு முறை ஓதி முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அமலை முடிக்கிறவங்களுக்கு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் அதனுடைய பரக்கத்தும் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களை சார்ந்த அனைவருக்கும், அவங்களுடைய குடும்பத்தாருக்கும், அவங்களுடைய பக்கத்து வீடுகளுக்கு கூட இறங்குமாம். அந்த அளவு ரஹ்மத்தை இறக்கக்கூடிய ஒரு சலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு எந்த தேவையுமே இல்லை அப்படின்னா இந்த சலவாத்தை நீங்கள் ஒவ்வொரு இரவிலும் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த வீட்டில் ஒரு பிரச்சனையும் இருக்காதாம். எந்த விதமான முசீபத்துக்களும் அந்த இடத்தை நெருங்காதாம். அதை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை இது போட்டு வைக்குமா. இன்னும் அந்த இடத்துல பரக்கத்தான வானவர்கள் வந்து கொண்டே இருப்பாங்களாம். உங்களுடைய வீட்டை பரக்கத்தை கொண்டு நிரப்புவாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு குட்டி செலவாத்து தான், அதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு செலவாத்தை தேவைகள் இல்லை அப்படின்னாலும் வளமையாக நீங்கள் ஒரு பத்து முறை அல்லது நூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க, அந்த இடம் வளமானதாக மாறும். நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த பதினோரு நாள் சேலஞ்சை நீங்கள் எடுங்க, சேலஞ்ச் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நீங்களே பதினோரு நாட்கள் நான் இதை நல்ல முறையில் ஓதி முடிப்பேன், நான் ஓதி முடிக்கிறதுக்குள்ளே என்னுடைய இந்த பெரிய ஹாஜத்தை நடக்காத தேவையை எனக்கு நடத்தி கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களே ஆச்சரியப்படுற அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு மடமடன ஒவ்வொரு தேவைகளாக கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஒரு தேவைக்காகவும் இதை நியத்து வைக்கலாம், இன்னும் பல தேவைகளுக்காகவும் நீங்கள் நியத்து வைக்கலாம். அல்லது உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், உங்களுடைய வீட்டில் பரக்கத் செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு எதற்காக வேணும்னாலும் இதை நீங்கள் ஓதலாம். அல்லது நன்மையை நாடி நீங்கள் ஓதுங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த செலவாத்தை நியத்து வைக்கிறவங்க கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அந்தளவு பலமான ஒரு குட்டி செலவாத். எனவே இந்த செலவாத்தை இந்த துல்ஹஜ் மாதத்தில் நீங்கள் நியத்து வைங்க. அதாவது நீங்கள் பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுது தான் இந்த திக்ரை ஓதணும். அதற்கு நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கணும். ஆனால் எங்களுடைய வீட்டில் வளமானதாக இருக்கணும், எங்களுக்கு பரக்கத் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓதுறேன் அப்படின்னா வெறும் செலவாத்தை மட்டும் எண்ணிக்கை கணக்கில்லாமல் ஓதிட்டு வாங்க. அது பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் இறக்கக்கூடிய இந்த குட்டி செலவாத்தை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவையும் அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் பெறக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.